ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூன்று ராசிகள் தங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை அனுபவிக்க உள்ளன. மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தருகின்றன. அந்த ராசிகள் எவை என்று பார்க்கலாம். வேத ஜோதிடத்தில் சூரியனுக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. நவம்பர் ஆறாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தாறு மணிக்கு சூரியன் சுவாதி நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரத்திற்கு மாறினார். இது அனைத்து பனிரெண்டு ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இந்த மாற்றம் மூன்று ராசிகளுக்கு சாதகமாக இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் அற்புதங்கள், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை கொண்டு வரும். எந்த ராசிகள் அதிக நன்மைகளை பெறுவார்கள் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷம். சூரியன் மாறுவதால் மேஷ ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் மற்றும் வருமானம் அதிகரிக்கும். அவர்களின் நிதிநிலையை மேம்படுத்தி பழைய கடன்களை அடைக்க உதவும். கூட்டாளிகளுடனான உறவுகள் வலுப்படும். மேலும் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். உடல்நிலை சீராக இருக்கும். வேலையில் புதிய ஆர்வம் ஏற்படும். இதனால் வணிகம் வளர்ச்சியடையும் மற்றும் சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். மேஷ ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவை பெறுவார்கள். அவர்களின் உறவுகளில் அன்பை மேம்படுத்துவார்கள். அடுத்ததா சிம்மம். சூரியனின் மாற்றம் சிம்ம ராசிக்கு நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. பல்வேறு துறைகளில் வெற்றிக்கு வழிவகுக்கிறது. வணிகம் மற்றும் தொழில்துறையில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் எழும். எதிர்பாராத ஆதாயங்களுடன் அவர்களின் நிதிநிலையை வலுப்படுத்தும். பொருள் வசதிகள் அதிகரிக்கும். நீண்ட கால பிரச்சனைகள் இறுதியாக தீர்க்கப்படலாம். உடல்நிலை மேம்படும். முதலீடுகள் மற்றும் வணிக வளர்ச்சிக்கு இது ஒரு சிறந்த நேரமாக அமையும். அடுத்ததான் விருச்சிகம். சூரியனின் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் அதிகரித்த தன்னம்பிக்கையையும் கொண்டு வருகிறது. இந்த காலம் வணிகம் மற்றும் தொழில்துறையில் சிறந்த வாய்ப்புகளை வழங்கும். ஊழியர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். பழைய கடன்களை திருப்பிச் செலுத்த வாய்ப்பு உள்ளது. மேலும் குடும்ப உறவுகள் மேம்படும். உடல்நிலை சீராக இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் வளர்க்கும். திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கைக்குரிய உறவுகள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் மாணவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு பலன்களை பெறுவார்கள்.